கொண்டைக்கடலை பிரியாணி ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமைகளில் நாம் மனிதர்கள் அனைவருமே சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் செய்து கொடுக்கும்போது படிப்புக்கு காரகத்துவம் குரு பகவான். அவங்களோட குழந்தைகளோட புரிதல் நல்ல ஆழமாக இருக்கும், மனதில் நிற்கும். பைஹார்ட் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு திருப்ப ஞாபகம் வரும். அது மாதிரி குரு பகவான் இந்த கொண்டைக்கடலை சாப்பிடும் பொழுது அனுக்கிரகத்தை கொடுக்குறாரு. மற்றபடி தனுசு ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, குருவனுடைய நட்சத்திரக்காரங்க, குரு கர்மா கொண்டவங்க அனைவருமே, மனிதர்கள் அனைவருமே வியாழக்கிழமையில் கொண்டக்கடலை எடுத்துக்கிறது தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது அளப்பரிய பலன்களை உங்களால் அடைய முடியும். அதுபோல் வரன் கிடைக்காதவர்கள் நல்ல வரன் கிடைக்கணுன்ட்டும் இது போல் புதன்கிழமை இரவு கொண்டக்கடலை ஊற வச்சு வியாழக்கிழமைகளில் உங்களுக்கு எது தோணுதோ அதுபடி நீங்கள் செய்து சாப்பிட்லாம். வியாழக்கிழமை முழுதுமே குருவே நம குருவே நம நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். வியாழக்கிழமை மகான்கள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முந்தின நாள் இரவே நான் 2 கைப்பிடி கொண்டக்கடலையை 10 மணி நேரம் ஊற வச்சு காலையில் எடுத்து அந்த கடலை மிதக்கிற அளவு தண்ணியும் உப்பும் போட்டு மஞ்சப்பொடி போட்டு, மஞ்சளும் குருவனுடைய காரகத்துவம் பெற்றது. இது போல் 2 விசில் விடும் பொழுது இந்த அளவுக்கு நல்லா மைய நம்ம எடுத்துக்கிறோம். தண்ணியை எடுத்துட்டு கடலைகளை வச்சுக்கிறோம். கொஞ்சம் மல்லி பொடியும் 2 பிஞ்சு சர்க்கரையும் போட்டுக்கிறோம். இப்போ சாதத்தை நாம் நல்லா உதிரு உதிராக வர்றதுக்கு அந்த விசிலை எடுத்துட்டு தண்ணியில் காமிச்சிங்கன்னா, இப்போ நான் வந்து 100 கிராம் அரிசிக்கு நான் இந்த அளவு சொல்கிறேன். 2 பேர் லஞ்ச் பாக்ஸுக்கு தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். இப்படி தண்ணியில் 30 செகண்டோ ஒரு நிமிஷமோ இப்படி குக்கரை காமிச்சு எடுத்திங்கன்னா நல்ல உதிர் உதிராக கிடைக்கும். இது வந்து இந்த கொண்டக்கடலை பிரியாணியில் எதுக்குமே நீங்கள் ஒரு வெரைட்டி ரைஸ் செய்யும் பொழுது இந்த மெத்தடில் எடுத்துக்கலாம். பாருங்கள், உதிர் உதிராக இருக்குது. நான் இதில் தான் 1 கப் அரிசி எடுத்தேன். 2 பேர்த்துக்கு தாராளமாக போதும். இப்போ ஒரு சட்டியில் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். நெய் சேர்க்குறதுக்கு எல்லாமே கடலெண்ணெய் சேர்த்தா ருசியாக இருக்கும். கடுகு உளுந்து தாளித்து வருது. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக போட்டிருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா 2 மிளகா வெட்டி போட்டிருக்கேன், குறுக்க வெட்டி. நல்லா ஃப்ரை ஆகணும். மத்தியானம் எடுத்துகிட்டு போகிறதால 80% வெங்காயம் வதங்கி வந்தோடனே இஞ்சி பூண்டு விழுது உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. புதினா ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். மல்லித்தழை இன்னும் கொஞ்சம் நீங்கள் மல்லித்தழை இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை. நல்லா இந்த அளவுக்கு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் 2 தக்காளி. தக்காளி ஏன்னா நம்மளுக்கு அரிசி கம்மி தான், கொண்டக்கடலையோடு சேரும்போது தக்காளி நிறையா போடணும். கல் உப்பு போட்டு அப்பப்போ அப்படியே பெரட்டி கொடுத்து மூடி வச்சு அது போல் வச்சிங்கன்னா நல்லா தக்காளி கரைஞ்சி வந்துடும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு தக்காளி, இப்போ வர்ற தக்காளியெல்லாம் கரையிறதில்ல. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கரம் மசாலா, வரமிளகாய் பொடி, மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி தாராளமாக போடுங்க. நெய்யுமே குருவனுடைய காரகத்துவம். நான் 2 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஆனால் இது ஆக்சுவலாக இந்த பிரியாணிக்கு நெய் கண்டிப்பாக வேணும். நல்லா கிளறி கொடுத்துட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட் கழித்து கொண்டக்கடலையை கொட்டிடுவோம். நல்லா இப்படி பரப்பி வச்சுருங்க. இது மேலே அந்த குக்கரில் இருக்குல்ல சாதம், அதை அப்படியே கொட்டி நல்லா இதையுமே நல்லா அப்படி நிரவி விடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது நிமிஷத்தில் செஞ்சிடலான்னு வைங்களேன். வீடியோ தான் உங்களுக்கு இவ்வளோ லென்த்தாக போகுது. சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டோம். இப்போ எடுத்து ஒரு கிளறி கொடுக்குறோம். ஒரு 30 செகண்டில் கிளறி கொடுக்குறோம். இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே தண்ணியும் அதுவுமா ஒரு மாதிரி பிரியாணி மாதிரி இருக்காது, கொஞ்சம் கொல கொழப்பாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு குக்கரில் நீங்கள் ஒன் பாட்டில் வச்சு செய்வீங்க இல்லையா, அதே போல். ஆனாலும் நிமிஷத்தில் செஞ்சுருவோம் பாருங்கள், 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்ல டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச வியாழக்கிழமைகளில் குழந்தைகளுக்கு இந்த சாதத்தை செய்து கொடுக்கலாம். ஒரு குழந்தைகளுமே இது நல்லா இல்லைன்னு சொல்லாது. அந்த அளவுக்கு கேரண்டியாக நான் சொல்லுவேன். நம்ம வீட்டு அரிசி தான், நார்மல் புழுங்கரிசிங்கும்போது நல்லா வயிற்றுக்குமே குளுமையாக இருக்கும். அப்படியே குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம். விருப்பம் இருந்தால் பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு நல்லா கழுவி பிழிஞ்சிட்டு காரம் போக தயிர் போட்டு ரைத்தாவாக கொடுக்கலாம். வாழ்வோம் என்றும் நலமுடன். இந்த பதிவை உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.